வணக்கம் நேயர்களே, sri kuberun tv எனும் காணொலியின் மூலம் உங்களை காண்பதிலே பெருமகிழ்ச்சி கொடும் நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh Prajapati, financial astrologer. பொதுவாக கிரகங்கள் நேர்கோட்டு பாதையிலே தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கும், கிளாக் வைஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது எப்பொழுதெல்லாம் திரும்புகிறதோ அதை வக்ரம் என்று சொல்லுவோம். அப்படின்னா என்னன்னா ரிவர்ஸ் ரெட்ரோகேஷன் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறது. எப்படி இந்த நிலை வருகிறது அப்படின்னாக்க, பூமியிலிருந்து ஒரு நம் பார்வையாக பார்க்கும்போது அது திரும்புவது போல மாயத்தோற்றம் கொடுக்கும் என்பது ஆராய்ச்சியின் முடிவு. ஆனால் நமக்கு ஜோதிட அடிப்படையிலே அந்த திரும்புவதனால் வரக்கூடிய விளைவுகள் என்ன என்று பார்க்கும்போது விளைவுகள் விபரீதமாகத்தான் இருக்கிறது என்பதையும் உணர்ந்து கொள்ள வேண்டுகிறது. குறிப்பாக குரு, செவ்வாய், சனி, ராகு, கேது இவர்களுடைய ரெட்ரோகேஷன், அதேபோல் சுக்கிரன் இவருடைய திரும்புதல் நமக்கு மிக பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னோம். நார்மலாக ஒரு சொலவடை உண்டுல, சுக்கிரன் வக்கரிச்சுக்கிட்டா மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு வக்கர நிலை வந்து அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிறது அப்படின்னு தெரிகிறது. அப்படிப்பட்ட ஒரு கால நிவர்த்தி வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் நாம் இப்பொழுது பயணித்து கொண்டிருக்கிறோம். ரிஷப ராசியிலே குரு வக்கரித்து வைத்திருக்கிறார். அந்த வக்கரம் நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டம் இதோ வந்துவிட்டது. வரும் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி மதிய வேளையிலே குரு தன்னுடைய வக்கர நிலையை முடித்துக் கொள்கிறார். அதாவது ரோகிணி நட்சத்திரத்தின் நாலாவது பாதத்திலே வக்கர நிவர்த்தியை முடித்து திருப்பி பழைய டேர்ன் வருவார். இந்த கிரகங்களிலே பார்க்கும்போது வெளிவட்ட பாதை, உள்வட்ட பாதைன்னு சொல்லுவோம். எதுவெல்லாம் பூமிக்குள்ளார சுற்றுறது, பூமியை விட்டு வெளியில் போகிற பாதையில் பார்க்கறதுன்னு பார்த்தா இந்த குருவும் சனியும் வெளிவட்ட பாதையில் இருக்கக்கூடிய கிரகங்கள். அப்போது பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூமிக்கு அந்த வெளிவட்டத்தில் இருந்திருக்கும். அதுவும் இந்த குருவானவர் தனகாரகன் என்ற அடிப்படையிலும் குடும்பக்காரகன், அதான் குழந்தைக்கு காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பலம் வந்துட்டான்னு கேட்போம், திருமணம்லாம் நடக்கிறதான்னு பார்ப்போம். இப்படிப்பட்ட பல விதத்திலும் அன்றாட தொழிலிலும் நம்மளுடைய குடும்பத்திலும் அன்றாடம் நமக்குடைய ஒரு வளர்ச்சியிலும் இது வந்து இந்த குருவுடைய பாதிப்பு நம்மளை இருக்கும். அதனால் இந்த நிவர்த்தியானது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. குரு இதுக்கப்புறம் பர்மனண்டாக ஒரு நிலையிலிருந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியும் உண்டு இந்த வருடம். அது நம்ம பிறகு பார்ப்போம். தொடர்ந்து நாம் காண இருப்பது வக்ர நிவர்த்தியினால் வரக்கூடிய பலன். கும்பராசி நேயர்களே, கும்ப லக்ன நேயர்களே, உங்கள் ராசியின் உள்ளே இருக்கும் அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரம் சேர்ந்தவர்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்திக்கான பலன், அதனால் வரக்கூடிய பயன், நமக்கு தேவையான பரிகாரம் என்ற விஷயங்களை தெளிந்து கொள்வோம். உங்களுடைய நாலாம் இடம் அப்படிங்கிற இடத்த சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். வீடு மனை யோகம் கூடிய ஒரு வாகன யோகம் கூடிய இடத்திலே குரு வக்கரத்தில் அமர்ந்திருந்தார் அப்படின்னு பார்க்கிறோம். அந்த வக்கரத்தின் நிவர்த்தியானது பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி நடைபெறுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? வீடு மனை விஷயத்திலையும் வாகன விஷயத்திலையும் நமக்கு சில சோதனைகளை நமக்கு ஏற்படுத்தி வந்தது. அது இப்போது நிவர்த்தி ஆக போகிறது அப்படின்னு மனசில் வச்சுக்கலாம். தாயார் உடல்நிலையிலே சில பாதிப்புகள் இருந்தது, அவரை பற்றின கவலைகள் மனத்தில் இருந்தது. அதிலிருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ், கொஞ்சம் நம்ம ரிலாக்ஸ் பண்ணி விடுது. வக்கரம்னாலே நமக்கு தெரியும், ஓடுவது போல மாயை. அந்த மாயை தோற்றத்தை குறித்து நம்மளை ரொம்ப குழப்பிட்டு இருந்தது. அந்த குழப்பத்திலேருந்து கொஞ்சம் ரிலீஃப். அப்போது நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை க்ரியேட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பயத்தில் இருந்தோம்னா, நான் எங்கே நிற்கிறேன்னு தெரியாமல் ஒரு சூழ்நிலை இருக்கும் இல்லையா? அந்த சூழ்நிலையின் காரணமாக வந்த குழப்பங்கள் இந்த தொடர் நிகழ்ச்சியாக ஆவணி மாதத்திலிருந்து இப்போ இருக்கக்கூடிய மார்கழி தை வரைக்கும் வந்துருச்சு. இப்போது இதுலேருந்து வெளியே வரணும். நான் இதை விட்டு வெளியில் வரணும்னா அந்த தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று வக்கர நிவர்த்தியானது உங்களுக்கு பலனாக மாறிவிடுகிறது. காலச்சக்கரம்னு சொல்லுவோம். அதாவது மேஷத்திலிருந்து மீனம் வரைக்கும் இருக்க பன்னெண்டு வீடுகள் இருக்கிறது. அதில் பதினோராவது வீடு லாபஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த இடத்திலே இருக்கக்கூடிய இந்த கும்ப லக்னத்தின் ராசிக்கின் நாலாம் இடத்துக்கு உள்ள இந்த குருவானவர் உங்களுக்கு இரண்டாம் இடத்தை சேர்ந்தவர் மற்றும் பத்துக்கும் சேர்ந்தவர். ரெண்டு பத்து தொடர்புடையவர் நாலிலே அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு ஜோதிட அடிப்படையில் சொல்லுவோம். ரெண்டுன்னா குடும்பஸ்தானம், தனஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். பத்துன்னா தொழில் ஸ்தானம். அப்போது உங்களுக்கு நல்ல ஒரு தொழிலையும் பதினோராம் இடமான லாபத்தையும் உங்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்போ தொழில் லாபத்தை கொடுக்கணுன்னா லாபத்தை கொடுக்கலையே சார் எனக்கு அப்படின்னா பார்வையால் கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக மே மாதத்துலேருந்து வரும். உங்கள் லக்னத்தையும் ராசியையும் மே மாதத்துலேருந்து பார்க்க ஆரம்பிச்சிருவார். இப்போ பார்க்கலையான்னா அவன் உங்களை பன்னெண்டாம் இடத்தை தான் பார்த்துட்ருக்கிறார். உங்கள் பன்னெண்டாம் இடத்தை பார்த்தாலும் அவர் பதினொன்று குறையாது, பதினொன்று குறையவர். அதனாலே வெளிநாட்டு தொடர்பான விஷயங்கள் எல்லாம், மறைந்திருந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் நடக்கும்.
தூக்கம் வரலையா சார்? ஆமாம், கொஞ்சம் தூக்கம் வராத சூழ்நிலைகள் உண்டு. ஒபிசிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய உடல் உபாதைகள் உண்டு. அதெல்லாம் இப்போ கொஞ்சம் மாறும். கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் வரும். ஃபுட்டு கரெக்டாக எடுத்துக்க வைக்கும். இப்போ சாப்பிடலை, நீங்கள் சரியாக சாப்பிடாமல் இருக்கீங்க, அந்த சாப்பிட விஷயங்கள் எல்லாம் இப்போ வர ஆரம்பிச்சிடும். டயட் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லி கொண்டு வருவாங்க. உங்கள் பிபிலாம் கொஞ்சம் ஏறி இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் இறங்கும். இனிமேல் உங்கள் ப்ளட் ப்ரெஷர் இறங்க ஆரம்பிக்கும். வாக்கிங் அப்படிங்கிற விஷயமே உங்கள் மைண்ட்லேருந்து போயிடுச்சு. இப்போ வாக்கிங்லாம் பண்ணுறதுக்கு யோசனை வரும். இந்த நியூ இயர் ரெசல்யூஷன் நார்மலாக சொல்லுவோம், புது வருஷம் ஆகிட்டு நான் வாக்கிங் போவேன் அதெல்லாம் சொல்லுவேன் இல்லையா? அந்த மாதிரி ஒரு ரெசல்யூஷன்ஸ் எல்லாம் க்ரியேட் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும். உங்களை கேட்டு நடக்கக்கூடியவர்களாக இருந்தவர்கள் உங்களை எதுவுமே கேட்கலையேன்னு ஒரு கோவம் ஆதங்கம்லாம் இருந்தது இல்லைங்களா? என்னை கேட்டு தாங்க எல்லாம் செய்வாங்க, எங்கிட்ட இப்போ வரதே இல்லைங்க அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இனிமேல் உங்ககிட்ட வந்து நிற்பாங்க, உங்ககிட்ட கேட்பாங்க, நீங்கள் சொல்படி உங்கள் சொல்லப்படி என்ன அவங்க வேலை செய்ய ஆரம்பிப்பாங்க. குபேர சம்பத்துன்னு சொல்லக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரத்தின் கூட தான் இந்த குருவுடைய நட்சத்திரம். அந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வரும் ஆப்பர்ச்சுனிட்டி கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு நான் வந்து எப்பயுமே பெருசாக தான் யோசிச்சுட்டு இருந்தேன் சார், ஆனால் யோசிக்கிறது எதுவுமே இப்போ நடக்கலைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மாறும். பெரிய கார் வீடுலாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டிருந்தீங்க இல்லையா, அதெல்லாம் இப்போ வந்து கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க. ஷார்ட் டேர்மில் டக்கு டக்குன்னு உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். நான் பெருசாக ஒரு லேண்டை வாங்கி ஒரு காலேஜ் க்ரியேட் பண்ணணும், ஒரு நல்ல ஒரு வளாகம் கட்டணும் அப்படின்னா மால் கட்டணும்லாம் யோசிச்சிங்க இல்லையா, அதெல்லாம் இப்போ ஆப்பர்ச்சுனிட்டி சார், கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு மேன் பவரே இல்லைங்க சார் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, இப்போ வரும் வேலைக்கு ஆட்கள் எல்லாம் வர ஆரம்பிப்பார்கள். உங்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். நீதித்துறை, நிதித்துறை இந்த ரெண்டு துறையில் இருப்பவர்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொஞ்சம் நிறைய வரும். நீங்கள் அடுத்த லெவல் ஆஃப் பீப்புளை பார்க்க ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கான ஸ்டேஜ், இப்போ வக்கீலாக இருக்கேன் சார், நான் மேஜிஸ்ட்ரேட் ஆகணும்னு சொல்கிறவங்களுக்கு மேஜிஸ்ட்ரேட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். மேஜிஸ்ட்ரேட் ஆனவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பதவி பொறுப்புகள் வந்து சேரும். தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு தொழில் முன்னேற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். உங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டியெல்லாம் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக எஸ்டாப்ளிஷ் ஆகக்கூடிய ஒரு ஃபஸ்ட்டு கேட் ஓப்பன் இந்த வக்கர நிவர்த்தி. அப்போது எனக்கு வரக்கூடிய பணம் உடனே வந்துருமானா வரும், நிதானமாக வரும். ஆனால் வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை க்ரியேட் பண்ணி கொடுத்துரும். இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி பொருளாதார அடிப்படையில் பார்க்கும்போது நீங்கள் லாங் டேர்மில் யோசிக்கக்கூடிய விஷயங்களாக எல்லாத்தையும் பண்ணுங்கள். ஷார்ட் டேர்மில் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் குறைச்சிக்கிடுங்க.
பெட்ரோல் பங்க் அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வைத்து கொண்டிருங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நல்லா பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நிறைய இந்த கேஸ் ஆயில் ரிலேட்டட் மேட்டர்ஸ்லெல்லாம் பெனிஃபிட் வரப்போகுதுன்னு எடுத்துக்கிடுங்க. ஒரு ஒரு காலகட்டங்களையும் நீங்கள் நீங்களே செதுக்கி கொள்ளலாம் அப்படின்னு ஒரு ரூல் கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ரூலாக இருக்கும். அதனால் நீங்கள் அதை செதுக்கி அழகாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இந்த நிவர்த்தியானது உங்களுக்கு கொண்டு வந்து சேரும். சரி, நான் எதனா பரிகாரம் செய்யணுமா அப்படின்னாக்க அவசியம் செய்யணும். நிறைய அன்பர்களுக்கு இந்த அர்ஃபனேஜ்னு சொல்லுவோம், ஆதரவற்றவர்களுக்கு நாம் எவ்வளவு தூரம் உதவுகிறோம் என்று கையை ஆதரவாக நீட்டுங்கள். அவர்களுக்கு உங்களால் முடிந்த வரைக்கும் உணவு, உடை, மற்ற பொருளாதார வசதிகளை ஏற்படுத்தி கொடுங்கள். இவர்களுக்கு கொடுக்க அது பத்து நூறாக உங்களுக்கு திரும்பி வரும் என்பதிலே ஐயமில்லை. இப்படி செய்யும்போது அது பரிகாரமாக மாறி உங்களுக்கு குருவின் கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கும் என்பதிலும் ஐயமில்லை.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.